இந்த வருஷத்துல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழுல ஜாக்பாட் அப்படின்னு சொல்ற விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்கு உண்டு. ரொம்ப அதிர்ஷ்டத்தை நோக்கி காத்துட்டு இருந்தா, அதாவது மேடம் சொன்ன மாதிரி ரொம்ப பழைய கடந்த ஒரு ரெண்டு மூணு ஆண்டுகளாக வந்து ரொம்ப அவஸ்தைக்குள்ளாயிட்டு இருந்தாங்க. எனக்குன்னு ஒரு அங்கீகாரம் இல்லை, எனக்குன்னு ஒரு நிலை இல்லைன்ற அவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்தவங்களுக்கு இந்த ஆண்டு வந்து மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமே அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பிடிச்ச காரு, பிடிச்ச லைஃப் எல்லாமே ஒரு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கண்ணா ஒன்று ரெண்டு தின ஆசையான்றது மாதிரி எல்லா விஷயங்களையும் ஏகப்பட்ட ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய ஆட்கள் யார் அப்படின்றப்போ கன்னிராசிக்காரங்களுக்கு இருக்கு. தொழில் விஷயங்களை தனக்கான பேர் புகழ் ஒரு சமுதாயத்துல வந்து மதிக்கப்படத்தக்க கூடிய ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கான அமைப்பு இந்த ஒரு இடத்துல கிடைக்கிறதுக்கான கொடுப்பனை உண்டு. உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதா இருக்கும். படிப்புன்றதை தாண்டி புதிய விஷயங்கள் கத்துக்கிறது. எங்களுக்கு என்னன்னா உடல் ரீதியான பிரச்சனைன்னு சொல்லும்போது ந- நரம்பு தசை பிடிப்பு இந்த மாதிரியான விஷயங்களுக்கு தொந்தரவுகள் இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பாரம்பரியம், நம்மளுடைய உணவு முறைகளாக இருக்கட்டும், இந்த மாதிரியான உணவு முறைகள் மாற்றங்களுக்கு இவங்க தன்னை மாட்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது. மூதாதையர்களுக்கு ஏதாவது ஒரு நோய் தாக்கம் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாங்கன்னா அப்படின்னா உங்களோட ஹெல்த் ரிலேட்டட் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி கன்னிராசிக்காரங்களுக்கு காதல் அப்படிங்கிறது எத்தனையோ வருஷங்க, எங்களை எட்டு வருஷம் காதல் வாழ்க்கை இன்ன வரைக்கும் சொல்லி அதை சக்ஸஸ் பண்ணி எங்கள் வீட்டில் பேரண்ட்டா நாங்கள் பெர்மிஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா இந்த வருஷம் உங்களுக்கு சக்ஸஸ் தான். மனம் போல் மாங்கல்யம் அமையும் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம்.